என்ற இந்த சக்தி உருவத்தினால அவனுக்கு இந்த தியானத்து தன்மை அவன் வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருவியா இது இங்கே நின்று இருக்குது. இந்த ஒரு சக்தி வலயத்தில் வந்து உட்கார்ந்தாலே இந்த ஒரு ஆன்மீக விதை, இந்த தியானத்துக்கு அடிப்படையான ஒரு விதை, அவனுக்குள்ள முக்திக்கு தேவையான விதை விதைக்கப்படும். லட்சக்கணக்கில் மக்கள் வந்து தியானம் உணர்ந்து போகிறாங்க. ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல், எந்த விதமான ப்ரிப்பரேஷன் இல்லாமல் எங்கேருந்து வர்றாங்க டூரிஸ்ட் மாதிரி சும்மா உட்காந்துக்குவாங்க. 5 நிமிஷம் நெஞ்சு உட்காருவாங்க, 2 மணி ஆனாலும் கண் திறக்க மாட்டாங்க. என்னத்துக்குன்னா தியானம்ன்றது தானாகவே வந்துடும் அந்த வலயத்தில். அதுக்காக தான் அதுக்கு தியானலிங்கம்னு பேர் கொடுத்துருக்குறோம்.
இப்போ இந்த தியான லிங்கம்ன்றது இந்த சக்தி நாங்கள் எந்த அளவுக்கு மேக்சிமமாக எந்த அளவுக்கு.